திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் கருப்பையாவிற்கு கறம்பக்குடி மேற்கு ஒன்றிய தீத்தானிப்பட்டி ஊராட்சியில் முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் விஜயபாஸ்கர் ஆணையின்படி ஊராட்சி மன்ற தலைவர் ரத்தினம் தலைமையில் புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி மேற்கு ஒன்றியம் திட்டானிப்பட்டி, வடக்குப்பட்டி, நடுப்பட்டி, ஏட்டி காலனி, முருங்கைக்கொள்ளை, கீழப்பட்டி, செல்வநாதபுரம் ஆகிய கிராமங்களில் கழக நிர்வாகிகளுடன் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர்.
நான் ஊராட்சி மன்ற தலைவராக பதவியேற்ற பொழுது நமது ஊராட்சிக்கு 13 வீடுகளை அதிமுக ஆட்சியிலே ஒதுக்கி தந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே இதுவரை ஒரே ஒரு வீடை 3 ஆண்டு காலமாக வழங்கவில்லை. நீங்களும் என்னை எத்தனையோ தடவை திட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அரசாங்கம் அந்த வீட்டை ஒதுக்கி தந்தால்தான் நான் உங்களுக்கு வீடு தர முடியும். நன்றாக சிந்தித்து பாருங்கள். அதிமுக ஆட்சியிலே எந்த திட்டம் இங்கே வந்திருக்கிறது, எத்தனை திட்டம் வந்திருக்கிறது எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டுகளாகியும் இதுவரை ஒரு வீடை வழங்கவில்லை, ஒரு ஆட்டுக்கொட்டாயை வழங்கவில்லை, ஒரு மாட்டுக்கொட்டாயை வழங்கவில்லை. அது மட்டுமல்லாது எத்தனை திட்டம், பெண்கள் படிக்கும் போது மடிக்கணினி கொடுத்தோம், செருப்பு கொடுத்தோம், சீருடை கொடுத்தோம், தாலிக்கு தங்கம், கல்யாணம் பண்ணும் போது திருமணம் செய்யும் பொழுது 50,000 பண பட்டதாரி பெண்களுக்கு. நீங்க நம்ம வெற்றி வேட்பாளர் நம்ம பகுதியை சேர்ந்தவர், பதவியே இல்லாம மக்களுக்கு சேவை செஞ்சவர், அவருக்கு நீங்க நிச்சயமா ஓட்டு போட்டு ரெட்டை சின்னத்தை ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்யுங்க. உங்களுக்கு தேவையானதை நிச்சயமா செஞ்சு தருவேங்கிறத உங்களை அன்போடு வேண்டி விரும்பி உங்கள் பொற்பாதங்களிலே கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.